உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை கூட இவர் வெளியில வந்து இவர் பதவி ஏற்கும் வரை அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. இந்த வழக்குல முதல் முதல்ல குற்றம் சாட்டினதே திரு stalin தான். இருபத்தி நாலு வக்கீல்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு தடவை கேஸுக்கு வந்தாங்கன்னா நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு குறைய வாங்கிட்டாங்க. அதுல சில பேர் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி எல்லாம் இருக்காங்க. ஐ மீன் அண்ணாமலை சொல்லியிருப்பார், நான் முப்பத்தஞ்சு அமைச்சரையும் அனுப்புவேன். மிக நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்திற்குள் மூணுல இருந்து ஆறு அமைச்சர்கள் மிக வேகமாக கன்விக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் கண்டிஷன், இவர் வீட்டிற்கு சோதனைக்கு வந்த ஐடி டிபார்ட்மெண்ட் அரசு ஊழியர்களை தாக்கினார்கள். இவர் யாரெல்லாம் இவர்கிட்ட பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வேலை கொடுங்க, இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு மெயில் அனுப்பிச்சிருக்காரு. போட்டது இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேயர்களுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சுப்ரீம் கோர்ட் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை கடந்த நாட்கள் கடந்த வாரங்கள்ல சொல்லியிருந்தாங்க. இப்ப நேரடியாவே சொல்லியிருக்காங்க. அமைச்சர் பதவி நீங்க தொடர விரும்பினால் நாங்கள் வழக்கை விரை விரைவுபடுத்த வேண்டியிருக்கோம், பட்டியலிட பட்டியலிட வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் சார் இது?
இல்ல, அந்த அடிப்படை வழக்கு செந்தில் பாலாஜியோட வழக்கு, அவர் பல பேருக்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு நான் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார்னு சொல்லிட்டு நடக்குது. அந்த வழக்குல திமுக ஆட்சி, இது வந்து நடந்தது ஜெயலலிதா ஆட்சியில இவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தப்ப வந்த வழக்கு. ஆனால் இத திமுக ஆட்சி வந்தப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுல இருந்து சில பேர்கிட்ட நாங்க எங்களுக்கு அவர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு, அதனால கேஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதை ஹைகோர்ட் ஏத்துக்குது. அதுல பாதிக்கப்பட்ட மற்றவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறப்ப சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவா இந்த கேஸை அனலைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி வழக்குகளில், அதாவது கேஷ் ஃபார் ஜாப் அப்படிம்பாங்க, இந்த வேலைக்காக பணம் கொடுக்கறது, இதுல பணம் கொடுத்து வேலை கிடைக்காதவன் மாத்திரம் பாதிக்கப்பட்டவர் இல்லை, யார் விக்டிம் அப்படிங்கிறதுல இப்ப நான் மூணு பேரும் எழுதுறோம், ஒருத்தர் மாத்திரம் காசு கொடுத்து வேலை வாங்கிக்கிறோம்னா நம்ம ரெண்டு பேருடைய வாய்ப்பு தடைபடுகிறது. அதனால பாசே கொடுக்காட்டி நம்மளும் பாதிக்கப்பட்டவர். இப்ப ஒருத்தர் காசு கொடுத்து வேலை கிடைச்சிச்சு, இன்னொருத்தர் காசு கொடுத்து கிடைக்கலன்னா அவரும் பாதிக்கப்பட்டவர். காசு கொடுத்தவர் is also accused அப்படிங்கிற மாதிரி ஆகுது. இதுக்கு நடுவுல எல்லார்கிட்டையும் லஞ்சம் வாங்க பாக்குற முதல் பர்சன். இது எல்லாத்தையும் பார்த்து அந்த சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை ஹைகோர்ட் க்ளோஸ் பண்ணது தப்பு, மீண்டும் தமிழக டிஏவிசி இதை நடத்தணும், முழுமையாக முதல் விசாரணை பண்ணி இடியும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இடி உள்ள வந்துச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு காலகட்டத்துல, அன்னைக்கு அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எம்எல்ஏவா இருந்தப்ப கொடுத்த சொத்து கணக்கு, அதுக்கப்புறம் முடியிறப்ப இருக்கிற கணக்குல ஒரு ஒண்ணு புள்ளி மூணு நாலு கோடியோ என்னமோ தான் ஜாஸ்தி சேர்த்திருந்தார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த திமுக அரசு இந்த வழக்கை இழுத்தடிக்கிறதுக்காக அரசு தரப்பு சாட்சியாக எழுநூறு பேரையும், அது தவிர குறுக்கு விசாரணை பண்றதுக்கு ரெண்டாயிரம் பேரையும் சேர்த்திருக்காங்க. இத்தனை பேரை வச்சு விசாரணை பண்ணணும்னா நீங்க பல வருஷங்கள் ஆகும். ஐ மீன் ஒரு நாளைக்கு நாலு பேர் விசாரிச்சாங்கன்னா இருநூறு நாள் கோர்ட்டு கூடினா கூட எட்நூறு பேர் தான் விசாரிக்க முடியும் டெய்லி நடந்தாலே. சோ இது குறைஞ்சபட்சம் நாலு வருஷம் ஆகும். அத்தனை நாள் இவரை தண்டனை கிடைக்காம ஜெயில வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி வெளியில வந்துட்டாங்க. ஆனா அந்த கண்டிஷன்லயே ஜெய் பெயில் கண்டிஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, இவர் விட்னஸ எந்த விதத்திலும் பாதிக்க கூடாது, மாதா மாதம் சென்னையில இருக்கிற கோர்ட்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடணும் அப்படின்னாங்க. இப்போ இவர் முதல்ல பெயில் கிடைக்காம நானூறு நாளைக்கு அதிகமா இப்படி இருந்ததுக்கு மூணு கண்டிஷன் மெயினா சொன்னாங்க. முதல் கண்டிஷன், இவர் வீட்டிற்கு சோதனைக்கு வந்த ஐடி டிபார்ட்மெண்ட் அரசு ஊழியர்களை தாக்கினார்கள். ரெண்டாவது, இவருடைய தம்பி அசோக சக்கரவர்த்தி அவரு உங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அப்ஸ்காண்டிங்ல இருக்கார். மூணாவது, இவர் ஒரு பதவி வாய்ந்த அமைச்சர் அப்படின்னாங்க. இதை பெயில திருப்பி திருப்பி திருப்பி, அதாவது இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம கஜினி முகமது மாதிரி திருப்பி திருப்பி போய் பல முறை ட்ரை பண்ணி கடைசியாக இனிமே அமைச்சராக இருந்தால் தனக்கு கிடைக்காது. அதாவது நீங்க ஒரு தடவை கேட்டுட்டு அடுத்த முறை கேட்கணும்னா சேஞ்ச் ஆஃப் சப்ஸ்டன்ஸும் இருக்கணும், அதாவது சர்க்கம்ஸ்டன்சஸ் கோர்ட் ரூல்ஸ்ல. ஸோ போன தடவைக்கு இந்த தடவை எதுக்காக கேட்கிற, போன தடவை தான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு இவர் உடம்பு சரியில்லை அது இதுன்னு பல்வேறு விஷயத்துல போய் கடைசியாக ராஜினாமா பண்ணாதான் கிடைக்கும்னு ராஜினாமா பண்ணிட்டாரு. ஆனா அதனால பெயில் கிடைச்சிது. ஐ மீன் ராஜினாமா பண்ணி ஒரு ரெண்டு திருப்பி ரெண்டு மூணு இழு சுற்று இழுத்ததுக்கு பிறகு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு கிடைச்சிது. உடனே என்ன பண்ணிட்டாரு, எனக்கு இவர் ஜாமீன்ல இருந்து வெளியில வந்தார். வந்து மூணாவது நாள் அதை அவர் அமைச்சரா போட்டாங்க. போட்டது மாத்திரம் இல்லாம இருக்கிறதுலயே திமுக எந்த துறைகளெல்லாம் எனி டைம் மணி ஏடிஎம் என்று பார்த்தாங்களோ அதே துறைகள், ஐ மீன் சாராய வியாபாரம் அவங்க பிரகாரம் மது விலக்கு துறை, பட் பிராக்டிக்கலாக சாராய விற்பனை துறை, இரண்டாவது மின்சாரத்துறை, இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. ஆனா இதுல இன்னொன்னு பார்க்கணும், திமுகவை பொறுத்தவரை அந்த கட்சி மன்னர் பரம்பரையாக கருணாநிதி, பிறகு stalin, பிறகு உதயநிதின்னு வந்துட்டு இருக்கு. உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை கூட இவர் வெளியில வந்து இவர் பதவி ஏற்கும் வரை அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. சோ இவருக்கு கட்சியில அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவர் ஜெயில இருந்தால் கூட கேண்டிடேட்ஸ யார் எங்க நிக்கலாம் அந்த கொங்கு பெல்ட்ல அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணது இவர் தான். உதாரணமாக அண்ணாமலைக்கு எதிராக நிக்க வைக்க கேண்டிடேட்டு அதிமுகல இருந்து வந்த இவருக்கு வேண்டியப்பட்டவர். கரூர்ல இவருடைய கிளியரன்ஸ் வந்துதான் ஜோதிமணி அவர்கள் நிக்க முடிஞ்சது. காங்கிரஸ்ல வேற பல பேர் வந்து ஜோதிமணி வேண்டான்னு உள்ளூர்ல போட்டி போட்ட கூட இவருடைய ஆதரவை நட்பு மூலமாக பெற்று அதனால்தான். சோ இவர் உள்ளுக்குள்ள இருந்தே இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறப்ப வெளியில வந்தா என்ன ஆகும்? இவர் வெளியில வந்தவுடனே என்ன ஆச்சுன்னா, இவர் வழக்கு நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு பீரியட், இவர் கட்சியிலிருந்து அதிமுகல இருந்து டிடிவி தினகரன் போனார், டிடிவில இருந்து dmk போயிட்டார். ஸோ டிஏ டிஏவிசி போன பீரியட்ல இவருடைய டிரான்ஸ்போர்ட் துறையில இருந்த இவருடைய கம்ப அந்த டிபார்ட்மெண்ட் கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்றவற்றை கைப்பற்றினால் அதுல இவருடைய ஆபீஸ்ல இருந்து அந்தந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காரு. யாரெல்லாம் இவர்கிட்ட பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வேலை கொடுங்க, இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னெல்லாம் மெயில் அனுப்பிச்சிருக்காரு. இன்னொன்னு அவங்க ஆன்சர் பேப்பர்ல எல்லாம் பென்சில்ல எழுத வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களை வச்சு பேனால எழுதி மார்க் போட்டது, இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த ரெக்கார்ட்லாம் இருக்கிற ஹார்ட் டிஸ்க் அதை சீஸ் பண்ணப்ப லோயர் கோர்ட்ல என்ன சொன்னாரு, இடி தரப்புல இருந்து நாங்க இது சீகேட் இது இப்ப இதை பிடிச்சிருக்கோம் ஹார்ட் டிஸ்க் அப்படின்னாங்க. ஆனா இவர் என்ன சொன்னாரு அப்போ, இல்ல இல்ல என்னுடைய அந்த ஹார்ட் இதெல்லாம் வந்து ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் எப்படி சீகேட்னு சொல்றாங்க, தப்பு. அதே மாதிரி பேங்க் ஸ்டேட்மெண்ட் ப்ராப்ளம், நாங்க நாங்க எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் ரெடி பண்ணல சாமி, இது எல்லாம் ரெடி பண்ணது தமிழ்நாடு போலீஸ் தான், டிஏவிசி தான், நீங்க இது அப்பீலுக்கு வரப்ப பண்ணுங்க, ஜாமீன்ல கேட்காதீங்கன்னாங்க. சில என்ன நடந்ததுன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய அல்லது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பழைய சிஸ்டத்துல இந்தியாவில பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு கம்ப்யூட்டர்ல சீகேட் தான் இருக்கும், பத்து பர்சன்ட் தான் மத்தது இருக்கும். ஸோ இதுல ஹெச்பி இருந்தது, அவங்க நார்மலா காப்பி பேஸ்ட் மாதிரி போட்டாங்க. ஸோ இதுல இந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் மாற்றப்பட்டது இல்லை, ஒரிஜினல் தான் சொல்ல வேண்டியது தமிழகத்தை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி, ஃபோரன்சிக் டிஎஸ்பி. அவரை இவங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டாங்க இவர் பதவியேற்ற பிறகு. அவரை விட்னஸாக இடி கூப்பிட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றார், அவர் வந்து ரெண்டு மூணு தடவை சாதாரண ரீசன் சொல்லி தப்பிக்கிறார். மூணாவது தடவை இதுக்கு மேல கோர்ட்டு பிரச்சனை பண்ணணும்னு உடனே எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறார். என்ன உடம்புன்னு மெடிக்கல் சர்டிபிகேட் கேட்டா ஹை பிபின்னு கொடுக்குறாரு. இரண்டாவது மாதம் பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பி ரெண்டாவது வாரம் கேட்டா அதையே சொல்றாரு. உடனே சுப்ரீம் கோர்ட்ல ஏற்கனவே இவர் உடம்பு சரியில்லைன்னு பெயில் கேட்டப்ப என்ன சொன்னாங்க, உனக்கு ஒன்றும் உடம்பு இல்லை, இந்த பே உடம்பு கண்டிஷனை நாங்க கூகுள்ல தேடி பார்த்தோம், அது பிரகாரம் பார்த்தா நீ தாராளமா கோர்ட்ல இருக்கன்ட்டாங்க. அதே மாதிரி ஹை பிபியோட பல பேர் டெய்லி வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு விசாரணைக்கு வர்றதுல தப்பு இல்லை அப்படின்னு சொன்னதுனால மூணாவது அதுக்கு இப்போ தமிழக அரசின் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன சொன்னார்னா, நான் மூணாவது தடவை ட்ரை பண்ணேன், அவர் என் போனை எடுக்கலன்னு சொல்லி ரெக்கார்ட்ல சொல்றாரு. ஸோ இவங்க விட்னஸை டேம்பர் பண்றாருங்கிற ப்ரூஃப் ஆகுது. அடுத்தது அந்த அரசு தரப்பு சாட்சியில எழுநூறு பேர்ல இருநூத்தி பன்னிரெண்டு பேரு அரசாங்க ஊழியராக இப்ப இருக்காங்க. இப்ப அவங்க போய் ஒரு அமைச்சருக்கு ஏத்தாப்புல சொல்ல முடியுமா? சோ இது எல்லாம் பாதிக்கும். இதுல இன்னொன்னு சொன்னா, இதுல பாதிக்கப்பட்டவர் தான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இடி உள்ள வர முடியாது. நீங்க இந்த இதை பத்தி என்ன உங்களுக்கு என்ன கருத்துன்னு இடியை கேட்டப்ப இடி இதையெல்லாம் சுட்டி காட்டிட்டாங்க. சோ இப்போ நேத்துக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, நேத்துக்கு யார் வந்தாங்கன்னா இவருடைய சார்பாக வந்த வக்கீல் முகுல் ரோத்தகி. அவருக்கு அவர் வந்தா ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் கேட்பார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, ஒரு மணி நேரம் அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்கு மேல ஒரு கேஸை சுப்ரீம் கோர்ட்ல எடுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு நாற்பதுல இருந்து அறுபது கேஸை ஹேண்டில் பண்ணுவாங்க எட்டு மணி நேரத்துல. அப்ப சராசரியாக அஞ்சுல இருந்து அஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் தான் அதிகபட்சம் வரும் அவருக்கு. அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய். தமிழக அரசின் டிவி டிஏவிசி பிரகாரம் ஆஜரானது காங்கிரஸை சேர்ந்த இவர், அதனால ராஜ்யசபா எம்பியா இருக்கிறவர். சோ நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் அமைச்சராக இருக்கார், விட்னஸாக இருநூத்தி பன்னெண்டு அரசு ஊழியர்கள், அதை தவிர சாமானியர்கள் ரெண்டாயிரம் பேரை விட்னஸா போட்டிருக்கீங்க, எப்படி இவர்களுக்கு தைரியம் வரும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டார். இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே கேஸ் எல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் சரியா இல்லை, இது அறப்படியாக நியாயம் இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்ப நீ, அதாவது கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா ஜ வக்கீலும் ஜட்ஜும் பேசுறப்ப செந்தில் பாலாஜினே சொல்ல மாட்டாங்க, அந்த வழக்கறிஞரை நீங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் தொடர விரும்பினால், தொடர்பு விரும்புகிறீர்களா இல்லையா எனக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் தொடர விரும்புவதாக இருந்தால் நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவர் பார்த்தார், முகுல் ரோத்தகி மிகுந்த சீனியர், அதனாலதான் அவருக்கு அந்த ரேட்டு. அவர் வந்து என்ன சொல்லிட்டார், நான் இதை நேரடியா பதில் சொல்ல முடியும், என்னுடைய கிளைண்ட்டை கேட்டு விரைவில் பதில் சொல்றேன்ட்டார். ஆனா தமிழக அரசு தரப்புல இருந்து அவர் அபிஷேக் மனு சிங்வி அவர் கலந்து கொண்டாலும் ஒரு நாளைக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம், தனியார் வழக்குன்னா அரசு சார்பாக இருந்தா இருபது இருபத்தஞ்சு லட்சம் வாங்குவார். அவர் வந்துட்டு என்ன சொல்லி இருக்கணும், இவர் மேல குற்றம் இருக்கு, தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இவர் ஏமாத்தி வேலை வாங்கி கொடுத்தாரு. ஆனா அவர் என்ன சொல்றார் பதில், இது ஆப்ஷன் சாய்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றார். ஆப்ஷன் சாய்ஸ்னா நீ ஒண்ணு ராஜினாமா பண்ணி இல்ல ஜெயிலுக்கு அனுப்புவேன்னு நீங்க மிரட்டுற மாதிரி இருக்கு, வேறு வாய்ப்பே கொடுக்காம என்ன ஒரு சுச்சுவேஷன்ல கத்தி முனையில மிரட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னாரு. அதையெல்லாம் அவங்க கண்டுக்கல. மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் டைம் தரோம், அதுல செந்தில் பாலாஜி வந்து நான் அமைச்சராக தொடரேன்னா ரிசைன் பண்றேன். இன்றைய நிலையில பார்த்தால் இது வந்து மோர் தென் செந்தில் பாலாஜி stalin ஐ குறித்து குறிப்பதாக இருக்கும். ஏன்னா இந்த வழக்குல முதல் முதல்ல குற்றம் சாட்டினதே திரு stalin தான். இவர் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கும் அதிகமான மக்களிடம் உங்களை இப்ப டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல டிரைவர் ஆக்குறேன், கண்டக்டர் ஆக்குறேன், ஜூனியர் இன்ஜினியர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி லஞ்சம் வாங்கிட்டு அதுல ஆயிரம் பேருக்கு என்னமோ வேலை வாங்கி கொடுத்துட்டு இருபத்தி நாலாயிரம் பேரை ஏமாத்திட்டார். அது தவிர அதுல யாரோ ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கல, அவர் என்ன ஆனார்னு தெரியல, அதை அதுக்கெல்லாம் பின்னாடி க கரூரையே கண்ட்ரோல் பண்றது அந்த அசோக சக்கரவர்த்தி தான் அப்படின்னு சொல்லி stalin தான் பேசியிருக்கார். இப்போ ஒரு அமைச்சரை தொடர்வது யார் அமைச்சராகிறதுன்னு முடிவு பண்றதுங்கிறது ஒரு முதலமைச்சர் தான். அதுக்குள்ள நாங்க சட்டப்பூர்வமாக போக விரும்பவில்லை. பட் இவர் அமைச்சராக இருந்தால் விட்னஸ்கள் பதில் சொல்வதற்கு பயப்படுவார்கள். அதனால நீங்க தொடர விரும்பினால் நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும்னா நாங்க திருப்பி உள்ள அனுப்புவோன்ற அர்த்தம் வரும். ஒண்ணு வெளியில இருக்கணும்னா ராஜினாமா பண்ணணும், இல்ல உள்ள போகணும் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் நேற்று கொடுத்திருக்காங்க. இதற்கு இன்னைக்கு இருபது நாள் டைம் கொடுத்து மார்ச் நாலாம் தேதி அடுத்த ஹியரிங் வச்சிருக்காங்க.
மோஸ்ட்லி அதற்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே ராஜினாமா பண்ண வேண்டி வரலாம். ஆனா இதை தாண்டி இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் தான். இப்ப இதுல நான் சொன்னேன் உங்களுக்கு ஜேஇ, டிரைவர், கண்டக்டர்லாம் இருக்கு. இவருக்கு ஜேஇ மாத்திரம் பன்னெண்டு போஸ்டோ பதிமூணு போஸ்டோ பத்து லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்கினாருனாங்க. அந்த கேஸை தனியா எடுத்து நடத்துனா ஒரு மாசத்துல கூட முடிச்சிடலாம். ஆனா இருபதாயிரம் பேரை கூப்பிடுறப்பதான் வரும். அப்படி தனியா நடத்தணும்னு இடி இடி தரப்புலையும் சொல்லியிருக்காங்க, பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. இவர் மூணையும் கிளப் பண்ணி தான் நடத்தணுங்கிறாங்க. ஏன்னா சட்டப்படி எப்படின்னா, ஏற்கனவே ஒருவர் ஒரு வழக்கில் சிக்கி இருந்து அந்த வழக்கில் ஊழல் செஞ்சிருக்காருன்னு சொன்னாதான் இடி உள்ள வரும். அதாவது ஏற்கனவே சார்ஜ் ஷீட் இருந்தா அந்த அஃபென்ஸுக்கு பேர் predicate offence. So predicate offence, இவர் ப்ரெடிகேட் அஃபென்ஸே நிரூபிக்க முடியாதப்ப இடி எப்படி வரலாம் அப்படி வரலாம்லாம் திருப்பி திருப்பி வழக்கு போட்டார். இதை வந்து ஒரு வக்கீல் ஆங்கிள் பாத்தீங்கன்னு சொன்னால், அல்லது ஒரு வக்கீல் ஸ்டூடெண்ட் வழக்கறிஞரானு பார்த்தா இவர் போட்டிருக்கிற அளவுக்கு கேஸ் யாரும் போட முடியாது. அத்தனை கேஸ் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இந்த லெவலுக்கு இப்ப வந்திருக்காரு. இப்ப கடைசியாக மார்ச் நாலாம் தேதி இவர் சொல்லணும்னு வந்துருச்சு. இதெல்லாம் போன ஆட்சியில, இந்த ஆட்சி வந்த பிறகு இவர் பேர்ல ரெண்டு முக்கிய வழக்குகள் இவர் கழுத்துல ஆல்ரெடி தொங்கிட்டு இருக்கு. ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல். ஒரு பர்டிகுலர் சைஸ் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தஞ்சு கேவின்னு வச்சுக்கோங்க. நாற்பது நான் சொல்றது கேவி எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த கேவிஏவை இவங்க டெண்டர் விடுறாங்க. தமிழ்நாடு டான்ஜெட்கோ, தமிழ்நாடு மின் மின்பொருள் இது டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி, டான்ஜெட்கோ கம்பெனி. அவங்க வாடகை ஏலம் விடுறப்ப இது முப்பத்தோரு கம்பெனி கலந்துக்கிறாங்க. முப்பத்தோரு கம்பெனியும் ரேட்டு கோட் பண்றப்ப நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஏழு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு ரூபா ஐம்பது பைசா. முப்பத்தோரு கம்பெனியும் அதே ரேட்டு போடுது. இப்ப நானும் நீங்களும் ஒண்ணும் இல்லை, நான் இந்த மொபைலை விற்கிறேன் சார் அப்படின்னு ஒரு மூணு பேரை கூப்பிட்டு மினிமம் பிரைஸ் ஆயிரம் ரூபாங்கிறீங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி இரநூறு பாரு, இன்னொருத்தர் ஆயிரத்தி நூறு பாரு, இன்னொருத்தர் ஆயிரத்தி ஐநூறு. இது இவர் இவர் நல்லா போனை வச்சிருப்பார். யாருமே ஒரே ரேட்டை ரெண்டு பேர் மூணு பேர் கூட எழுத முடியாது. ஆனா முப்பத்தி ரெண்டு கம்பெனி பைசா வித்தியாசம் இல்லாம கொஞ்சம் அந்த டாக்ஸிங் பேக்கிங் ஃபார்வர்டிங்ல அட்ஜஸ்ட் பண்ணாங்களே தவிர லேண்டட் பிரைஸ் ஒரே பிரைஸ் வர மாதிரி பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கிட்ட நாங்க நெகோசியேட் பண்ணி அவங்க சொன்னதை விட ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிட்டு இருக்கிற அறுநூறு டிரான்ஸ்ஃபார்மர் ஆளுக்கு முப்பதுன்னு பிரி இருபதுன்னு பிரிச்சு கொடுத்தோம் நாங்க. ஆனா இதே நாற்பத்தி இதே ஸ்பெசிபிகேஷன் உள்ள டிரான்ஸ்ஃபார்மரை அதே மாதம் அடுத்த ஒரு ப முன்ன பின்ன ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ராஜஸ்தான் டெண்டர்ல வெறும் மூன்று லட்சம் மூணே முக்கால் லட்சத்துக்கு வித்திருக்காங்க. அங்க மூணே முக்கால் லட்சத்துக்கு சப்ளை பண்ற கம்பெனி தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறப்ப ஏ ஏழேகால் லட்சத்துக்கு கொடுக்குதுன்னா ஊழல் நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் புரியும். அதே மாதிரி நிலக்கரி நிலக்கரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பவர் பிளான்ட்ல எல்லாம் உங்களுக்கு இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஆறாயிரம் கிலோ கேலரி கிலோ கேலரிஸ்ங்கிற ஸ்பெசிபிகேஷன் வைப்பாங்க. அதாவது எரித்திறன். அதாவது கரி நிலக்கரியை பார்த்தீங்கன்னா இரண்டு வகை இருக்கு. ஒண்ணு அனல் மிகு நிலக்கரிம்பாங்க, இன்னொன்னு புகைமிகு நிலக்கரி. இப்ப லிக்னைட் நெய்வேலியில கிடைக்கிறது புகைமிகு நிலக்கரி. அதுல சாம்பல் தான் அதிகமா வரும். இப்ப அதிகமா எரிச்சா தான் கரண்ட் பண்ண முடியும். ஆனால் வெளிநாட்டுல கிடைக்கிற நல்ல கரிகளாக இருந்தால் அனல் நிறைய இருக்கும், சாம்பல் கம்மியா இருக்கும். அந்த மாதிரி கரியை வர வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்ததுல அதானி கொண்டு வந்த, ஐ மீன் ரெண்டு கம்பெனிகள் மெயினாக, ஒன்னு அதானி, இரண்டாவதாக E T A Star Group, coal and oil துபாய்னு. அதுல இடிஏ ஸ்டார் கம்பெனி அவர் புகாரிங்கிறவர் ஜெயிலுக்கு போய் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஜெயில இருந்தார். அதானி மூவாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கார் அப்படின்னு அறப்போர் ஜெயராமன் சொல்லி இது வரைக்கும் அவரை காப்பாத்திட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி வந்து, இதெல்லாம் வந்து போன ஆட்சியில, இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்க போய் டைம்ஸ் ஆஃப் இந்தியால போய் சர்ச் பண்ணீங்கன்னா Tamil Nadu TANGEDCO tender calls for inferior quality of கோல்ங்கிறாங்க. அதாவது தரக்குறைவான ரகத்தையோட தேவையே போன வருஷம் வரைக்கும் வாங்கினதாக சொல்லப்பட்டதை விட குறைச்சி போடுறாங்க. அந்த டெண்டர் கண்டிஷன்ஸ் அவங்க போட்டிருக்கிற மெத்தட்ல அதானியும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கலந்துக்கிற மாதிரி குறைச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து அதானிக்கு அதானிக்கவே கொடுக்கணுங்கிற மாதிரி கலந்துருக்காங்க. அதுவும் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு நீங்க தங்கம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, தினசரி பேப்பர்ல இன்றைய விலை நேற்றைய விலை ஏறிச்சு இறங்கிச்சுன்னு வரா மாதிரி நிலக்கரியும் ஸ்பாட்ல தினம் மாறும். ஆனா இவங்க மூணு வருஷத்துக்கு மொத்தமா ஒரே பார்ட்டி கிட்ட ஒரே ரேட்ல பிக்ஸ் பண்றேன்றாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஊழலுக்கு சிக்கும். இது எல்லாம் ரெக்கார்ட் ஆகி ஆல்ரெடி கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. ஐ மீன் செகண்ட் ஜீவ வந்தவர் அந்த வழக்குல அவரும் கேஸ் போயிருக்கார். எனவே இவர் மேல பல வழக்குகள் கத்தி தொங்குது. நிச்சயமாக இவர் அடுத்த மாதம் ரிசைன் பண்ண வேண்டி வரும். ஆஹ் அதனால இதை இது வந்து எப்படி போகும் என்னங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றமே இந்த கேள்வி எழுப்பியிருந்தனால அவருக்கு தண்டனை உறுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? இதுல
இல்ல, தண்டனை என்பது கீழ்கோர்ட்ல நடந்து அத்தனை பேரையும் விசாரணை பண்ணி அப்படிதான் பண்ணணும். பட் இதுல அதை மூணா பிரிச்சு எடுக்கலாம்னு சொன்னால், ஏன்னா ஒரு பதினஞ்சு போஸ்ட்டுக்கு தான் வந்து அந்த ஜேஇ கேஸ் வரும். அந்த ஜேஇ கேஸ் மாத்திரம் எடுத்து நடத்தினா ஒரு மாசத்துல வரும். ஆனா கண்டக்டர் டிரைவர்லாம் கொண்டா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை விசாரிக்கணும். அதாவது உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை அவங்க வந்து ஹேண்டில் பண்ணல. இது ஜாமீனுக்கு மேல போயிருக்கிறதுனால வந்திருக்கு. கீழ்கோர்ட்ல இவர் வந்து லஞ்சம் வாங்கினது நிரூபிக்கப்படணும். பட் இவங்களே நாங்க கொடுத்த லஞ்சத்தை திருப்பி கொடுத்தோம்னு சொன்னா லஞ்சம் வாங்குறதுதான், கேஷ் வாங்கிட்டு ஜாப் கொடுக்கறதுங்கிறதே ஊழல் தான். ஸோ அதுல அவ்வளவு எளிதாக தடுக்க தப்ப முடியாது. ஆனா வழக்கு டே டு டே நடக்கணும். ஏன்னா உதாரணமாக தண்டனையே பெற்ற பொன்முடி திருப்பி போய் மேல ஸ்டே வாங்கியிருக்காரு. ஆனா இந்த கேஸ மூணு தடவை மூணு மூணு பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஜேஇ தனியா, டிரைவர் கண்டக்டர் தனியான்னு போட்டா ஜேஇ கேஸ் மாத்திரம் நடந்தா பதினஞ்சு இருபது நாள்ல முடிக்க முடியும். இதை தாண்டி இவர் கரூர்ல கட்டுற வீடு, அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு ஏக்கர்ல இவர் கட்டுறார் கரூர் பை திருச்சி பைபாஸ் ரோட்ல. அந்த இவர் யார்கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அந்த நிலத்தினுடைய ஓனர் ஏற்கனவே கரூர் லட்சுமி விலாஸ் பேங்க்லயே, கரூர் வைசியா பேங்க்ல கிட்டத்தட்ட முப்பது கோடி அந்த லேண்டுக்கு வாங்கியிருந்தார். நான் பேங்க் வேல்யூவர்ங்கிறதுனால இந்த மாதிரி கேஸ்ல ஒரு நிலத்துக்கு எவ்வளவு மதிப்போ அதுல பாதி தான் லோன் கிடைக்கும். ஸோ எழுபது எண்பது கோடி ரூபாய் ஒரு நிலத்தை இவர் வெறும் பன்னெண்டு லட்சத்து ரூபாய்க்கு இவருடைய தம்பியுடைய மாமியார் அவங்க வாங்கின மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த வித்த பார்ட்டி யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு இவர் விண்மில் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கார் செந்தில் பாலாஜி. ஸோ இது இதெல்லாம் இன்னும் எங்கேயே ரொம்ப டீட்டெயில்டா போகுது. இப்ப அதுல முந்நூறு கோடி ரூபாய்க்கு அவர் வீடு கட்டுறாருன்னு சொல்லி அந்த வீட்டையும் இடி ரெய்டு பண்ணி அந்த சொத்து மதிப்பு எல்லாமே போட்டுட்டாங்க. ஸோ இவர் அவ்வளவு எளிதாக இதுல தப்பிக்க முடியாது. ஆனால் மாநில அரசு இவருங்க என்ன பண்றாங்கன்னா, பொன்முடி வழக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெயில் வாங்கினா ஜெயில ஐ மீன் அந்த கன்விக்ஷனை ஸ்டே வாங்கியிருக்காரு பாருங்க, அதுல இருபத்தி நாலு வக்கீல்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு தடவை கேஸுக்கு வந்தாங்கன்னா நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு குறைய வாங்கிட்டாங்க. அது மாதிரி இருபத்தி நாலு பேரை அவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. அந்த தீர்ப்பு என்கிட்ட இருக்கு. அந்த தீர்ப்புல இவருடைய கவுன்சில்கள் இரு அப்படின்னு எல்லாருமே எல்லா நாளும் வரமாட்டாங்க, பட் இருபத்தி நாலு பேரை போட்டிருக்காங்க. அதுல சில பேர் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி எல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை போடுறதுனால கொஞ்சம் ஸ்டே வாங்கினாங்கன்னா தள்ளி போகும். ஏன்னா இப்ப உதாரணமாக K K S S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு இவங்க பேர்லயும் நீதிபதி ஜெயிச்சு ஐ மீன் அவங்க கீழ்கோர்ட் தள்ளுபடி பண்ணதை நீக்கிட்டாங்க. ஆனா இவங்க போய் மேல மறு விசாரணைக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க. இப்போ இன்னும் ரெண்டு பேர் மேல துரைமுருகன் மற்றும் இவர் எம்ஏ கே பன்னீர்செல்வம் பேர்ல கீழ்கோர்ட் கொடுத்த விடுப்பு செல்லாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டை உங்களுக்கு அதை தீர்ப்பை ரிசர்வ் பண்ணியிருக்கு. மோஸ்ட்லி அந்த அந்த நீதிபதியுடைய ஸ்டைல் பார்த்தால் கண்டிப்பாக அவங்க வழக்கும் மறு விசாரணை வரும். ஆனால் விசாரணை ஹைகோர்ட்ல தொடங்கிடுச்சுன்னா பத்து நாள்ல முடிஞ்சு போயிடும். இப்ப இப்ப பொன்முடியுடைய அடுத்த வழக்கு ஏப்ரல் நாலாம் ஏழாம் தேதியிலிருந்து தினசரி நடத்தப்படும் அப்படின்னு இவர் ஆனந்த் வெங்கடேஷ் கொடுத்திருக்காரு. ஆனால் அவர் போய் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கினார்னா கஷ்டம். ஆனால் இப்ப என்னன்னா டெல்லி வெற்றிக்கு பிறகு, அதாவது bjp யை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபுல்லா எல்லா ஸ்டேட்லயும் நாம பெரிய இடத்துக்கு ஃபர்ஸ்ட் இல்ல செகண்டுக்காவது வரணும்னு பார்ப்பாங்க. இந்தியால நம்பர் அது மிகப்பெரிய ஸ்டேட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் ஒன் உத்தரப்பிரதேஷ் இப்ப அவங்க கையில தான் இருக்கு. இதற்கு அடுத்தது மகாராஷ்டிரா, இப்ப அவங்க புடிச்சிட்டாங்க. அதற்கு அடுத்தது மூணாவது வெஸ்ட் பெங்கால், அது வந்து அங்க அவங்க இரண்டாவதுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேட் தமிழ்நாடு தான், முப்பத்தொன்பது எம்பியை வச்சுக்கிட்டு. இதுல தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துக்கு வரல, கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த வழக்குகள் வேகமாக போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இவர்கள் ஒரு ஒரிசா போல, ஒரு ஹரியானா ஐ மீன் இது போல இங்கேயும் வர முடியும் அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு கூட்டணி ஆட்சிங்கிற லெவலுக்காக கொண்டு போக முடியும் அப்படின்னு ஒரு தனி கவனம் எடுக்கிறதுக்குத்தான் இரண்டு ஐபிஎஸ்களை இங்க போட்டுக்கிட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த கவர்னர் ரவியாக இருக்கட்டும் அல்லது அண்ணாமலையாக இருக்கட்டும். அதனால மிக நிச்சயமாக இந்த வழக்கில் இனிமே ஜாமீன் கிடைக்காம ஸ்டே கிடைக்காம இன்னும் கொஞ்சம் சீரியஸாக நடத்தினால் மிக நிச்சயமாக பதினோரு அமைச்சர்களோ என்னமோ அவங்க பேர்ல இடி ரைட்ஸ் ஆல்ரெடி இருக்கு. ஐ மீன் அண்ணாமலை சொல்லியிருப்பார் நான் முப்பத்தஞ்சு அமைச்சரையும் அனுப்புவேன், பட் ஆல்ரெடி பதினோரு பேர் பேர்ல உங்களுக்கு இருக்கு. அதனால மிக நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்திற்குள் மூணுல இருந்து ஆறு அமைச்சர்கள் மிக வேகமாக கன்விக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.